கற்பகமே உன்னையன்றி துணையாரமா.
ஹலோ. கற்பகமே உன்னை என்று துணையாரம்மா, நீயே கதிகளை போற்றுகள் கல்பாரமா அம்மா. கற்பகமே உன்னை என்று துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறனுடைய வள்ளி,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறனுடைய வள்ளி, ஆனந்த வாழ்வுதன்னை அன்பர்க்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வதன்னை அன்பர்க்கு அளிப்பவளே.
கற்பகமே உன்னை என்று துணையாரம்மா. Hello hello hello. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைகடல் ஓரத்தில் அமைந்த மயிலையிலே.
அலைகடல் ஓரத்தில் அமைந்த மயிலையிலே, கலை வடிவாய் திகழ்வா நின்றிரு கோவிலிலே, சிலை வடிவாய் என்று உலகேழும் காப்பவளே.
அம்மா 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 அம்மா.
சிலை வடிவாய் என்று உலகேழும் காப்பவளே, செம்பவளமே நீ வண்ணன் மகிழும் உமையவளே.
செம்பவளமே நீ மகிழும் மகவளே.
கற்பகமே உலகென்று துணையாரம்மா, நீயே கதிகளை போற்றுவல் கல்பாரமா அம்மா.
கதிகனை
கற்பகமே உலகென்று துணையாரம்மா அம்மா.
அம்மா அம்மா அம்மா.
வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்காமா சண்முகா சரவராயா வன்னிய பெருமா பத்ரகாளி எல்லா உங்குருவை மருதம் முல்லை நெய்தல் பாலை குறிஞ்சி என்று சொல்லக்கூடிய ஐவ நிலத்துக்கு சொந்தக்காரன் நான். எனக்கு 7 ஆண் குழந்தை இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தை இல்லை என்று நீண்ட நாளவா. ஒரு நாள் என் படைகளோடு காட்டுக்கு வேட்டையாட போகும்போது வள்ளி கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்தில் அழகான ஒரு பெண் குழந்தையை கண்டெடுத்து வந்து நாலாறு மணியும் பொழுதோரமாக வளர்த்து வருகிறேன். அப்படி இருக்க என் மகன் வீரத்தவனை நகரசோனுக்கு அனுப்பியிருக்கின்றேன். அவன்
இவரங்க மேடையிலே நம்பி மன்னனாக நடிக்கும் அருமை சித்தப்பா எஸ்பி சின்னத்தம்பி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. நம்பி மன்னனார் நடிக்கும் அருமை சித்தப்பா எஸ்பி சின்னத்தம்பி அவர்களுக்கு என் குடும்பத்தாரின் சார்பாக இந்த பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கிறேன்.
எனக்கு பொன்னாடை பற்றி புகழ்மாடு சூரிய வன்னியபெருமா பத்திரகாளி பங்காளி விழாக்குழு அவர்களுக்கும் மற்றும் என் அன்பு மகன் அரசு வழக்கறிஞர் சுரேசர் குடும்பத்தார்களுக்கும் மேலும் எனது அன்பு மருமகன் அருண் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாக என் கலைக்குழு சார்பாகவும் மேலும் இந்த நாடக அமைப்பாளர் நம்ம மண்ணின் மைந்தர் எனது அருமை மைத்தனர் அழகேசன் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் இந்த குகனை மணந்த வள்ளி என்ற நாடகத்திற்கு மரியாதைக்குரிய அருமை சித்தப்பா பெரிய ராஜபாட்டு, நான் அவருக்கு ஒரு 4-5 வட்டம் தாளம் போட்டிருக்கேன். ஆனால் அவர் இன்றைக்கு இந்த கிராமத்திற்காக நம்பிராஜன் வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய முதல் கடை அவர்கள் மாலைக்கு பதிலாக 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள்.
எனக்கு மாலைக்காக 100 ரூபா கொடுத்து கௌரவப்படுத்தி மதக்கர குடும்பத்தார்களுக்கும் மேலும் நான் உள்ளே இருக்கும்போது நமது தமராக்கி வடக்கைச் சேர்ந்த சின்ன நண்பர் அம்மாச்சி மகன் தவசி அவர்கள் எனக்கு 100 ரூபா கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கார்கள். ஆகிய இருவருக்கும் என் சார்பாக என் குடும்பத்தார் சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம். என் மகன் வருவதை எதிர்பார்ப்புக்கு முன்பாக என்னை பாராட்டி எனது அன்பு மைத்தனர் மறைந்த சோனை அவருடைய புதல்வர் மருதுபாண்டி செல்வா அவர்கள் எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திருக்கார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இருந்தாலும் நமது இங்கே ஆதிபராசக்தியா அவதரித்து நமக்கெல்லாம் அருள் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பத்திரகாளி வன்னிய பெருமாளை பாடிவிட்டு பின்பு என் மகனை சந்திக்கின்றேன். அண்ணம்மாறு தம்பி மாறு அருமையுள்ள ஐயாவாறு பெருமையான ஊருது பாரு தமராக்கி நாடு கேளு. அண்ணம்மாறு தம்பி மாறு அருமையான ஐயாவாறு பெருமையான ஊருது பாரு தமராக்கி நாடு கேளு. அண்ணம்மாறு தம்பி பாட்டெடுத்து பாடிவாரு பத்திர காளியம்மா பார்த்து வர நீ அருள்வா வன்னிய பெருமாளே பாட்டெடுத்து பாடிவாரு. காளியா தமராக்கி தலையூரம் பாசங்கர எல்லையா தமராக்கி இருப்பிடமா பாசங்கர விழுந்த பொழுது உண்டு முகம் காணாம காத்திருப்பா காத்திருப்பா பள்ளிய பெருமாளே ஒரு புகழ பாடிடவே ஓடி வந்து வேலை ஓடி வந்து அருள் புரிவா பத்திர காளியம்மா பாட்டெடுத்து பாடுகிறேன் பத்திர காளியம்மா பார்த்து வர நீ அருள்வா பத்தினிய உத்தமியே பாட்டெடுத்து பாடிவாரு. மஞ்சள் அல்ல முகத்தழகி மாயழகன் தங்கையவள் நெஞ்சார பாடிவிட்ட நிம்மதியை அவள் அளிப்பார். மஞ்சள் அல்ல முகத்தழகி மாயழகன் தங்கையவள் பணிந்து விட்டா நிம்மதிகள் அவள் அளிப்பா, பார்த்து வரம் தந்திடுவா பத்திர காளியம்மா, வந்து நிற்கு உதவிடுவா வள்ளிய பெருமாளே. அண்ணமாறு தம்பி மாறு அருமையுள்ள ஐயா மாறு பெருமையான ஊருதுவாறு நாளூரு நாடு கேடு. அண்ணமாறு தம்பி மாறு அருமையுள்ள ஐயா மாறு பெருமையான ஊருதுவாறு தமராக்கி நாடுது கேடு. அண்ணமாறு தம்பி மாறே. நன்றி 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 நன்றி. என்னை பாராட்டி நமது ஊரை சேர்ந்த ஐயா ஐயனார் கோவில் பூசாரி தட்சிணாமூர்த்தி அவர்கள் எனக்கு 100 ரூபா கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மேலும் நமது ஊரை சேர்ந்த எனது அன்பு மைத்தனர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எனக்கு மாலைக்கு பதிலாக 100 ரூபா கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். யாருங்க மகளை வீரத்தேவா? ஒரு பெருமை எங்கேயுமே இல்லை. ஏன்னா தீராத பஞ்சாயத்தெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே ஊர் இந்த தமராக்கி தான். அப்பேற்பட்ட மண்ணு, இந்த மண்ணுக்குன்ற ஒரு பெருமை இருக்கு. அதை பாடிட்டு போயிடுவான். உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அந்த சித்திரை மாசம் வரக்கூடிய பௌர்ணமி எவ்வளவு ஒரு பிரகாசமா இருக்குமோ அந்த மாதிரி இருக்காங்க. இங்க பாரு. சித்திர மாச நிலவ போல சிரிக்கின்ற அழகு உங்களுக்கு சிறப்பு சேர்க்க வேணும்னா தமராக்கி சின்ன தம்பியோட அழகு. ஆமா ராஜா, ஆமா ராஜா, அதான் பிரபு ராஜா. பத்திரமாத்த தங்கத்தை போல பறிக்கின்ற அழகு நீங்க பக்குவமாக வேணுமுண்டா தாய் பத்திரகாளிய வேண்டு. மண்ணு மணக்கு தடி உள்ள இந்த மகத்தான ஊருக்குள்ள தேனு சுரக்கோதடியன் கண்ணமா பொண்ணமா நம்ம தமராக்கி கிராமத்தில பொண்ணமா கண்ணமா நம்ம தமராக்கி கிராமத்தில பொண்ணமா கண்ணமா. அதே மண்ணு மணக்கு தடி புள்ள மகத்தான ஊருக்குள்ள, மண்ணு மணக்கு தடி புள்ள மகத்தான ஊருக்குள்ள தேனு சுரக்கோதடியன் கண்ணமா பொண்ணமா நம்ம தமராக்கி கிராமத்தில பொண்ணமா கண்ணமா நம்ம தமராக்கி கிராமத்தில பொண்ணமா கண்ணமா. சந்தனத்தாலே
தந்தனத்தானே ஏலேலோ.
பட்டு நல்ல சேலைய கட்டிக்க பட்டு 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 நல்ல சேலைய கட்டிக்க பக்குவமா பொட்டு வச்சுக்க பட்டு நல்ல சேலைய கட்டிக்க பக்குவமா பொட்டு வச்சுக்க பாதைய பார்த்து வாடி பொன்னமா கண்ணமா நீ பாதைய பார்த்து வாடி பொன்னமா கண்ணமா நம்ம போய் வருவோம் தமராக்கி பொன்னமா கண்ணமா நம்ம போய் வருவோம் தமராக்கி பொன்னமா கண்ணமா. சித்திர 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 சித்திரமாச சித்திரமாச
மாமா
செய்தி முடிஞ்சு கடி புள்ள சிவி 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 சேவி முடிஞ்சு கடி புள்ள சிங்காரமா பொட்டு வச்சுக்க சேவி முடிஞ்சு கடி புள்ள சிங்காரமா பொட்டு வச்சுக்க சீக்கிரமா நடந்து பாடி பொன்னமா கண்ணமா நீ சீக்கிரமா நடந்து பாடி பொன்னமா கண்ணமா நம்ம போய் வருவோம் தமராக்கி பொன்னமா கண்ணமா நம்ம போய் வருவோம் தமராக்கி பொன்னமா கண்ணமா தந்தனத்தாயே.
கண்ணம்மா பொன்னம்மா தமராக்கி கண்ணம்மா பொன்னம்மா ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ.
சிவகங்க பூமி அடியுது சிவகங்க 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 சீமையடியுது சேதுபதி பூமி அடியுது சிவகங்க சீமையடி உள்ள சேதுபதி பூமி அடி சிவகங்க சீமையடி உள்ள சிவகங்க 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 சீமையடி சேதுபதி பூமி அடி சீக்கிரமா நடந்து பாடி பொன்னமா கண்ணமா நம்ம போய் வருவோம் தமராக்கி பொன்னமா கண்ணமா. அப்படியே மண்ணு மணக்கு தடி புள்ள மகத்தான ஊருக்குள்ள மண்ணு மணக்கு தடி புள்ள மகத்தான ஊருக்குள்ள ஏடு சூரக்கு அடிய பொன்னமா கண்ணமா நம்ம தமராக்கி நாட்டி நில பொன்னமா கண்ணமா. சந்தன பொட்டு வச்சுக்க சந்தன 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 பொட்டு வச்சுக்க சாந்து பட்டு தங்க வச்சுக்க சந்தன பொட்டு வச்சுக்க சாந்து போட்டு தங்க வச்சுக்க குங்கும பொட்டு வச்சுக்க வீராயி குங்கும பொட்டு வச்சுக்க வீராயி பத்ரகாளி கோபுரத்தில் நின்று பாடடி ராமாயி பத்ரகாளி கோபுரத்தில் நின்று பாடடி ராமாயி. தம்பி மணக்குதடி உள்ள மகத்தான ஊருக்குள்ள மணக்குதடி உள்ள மகத்தான ஊருக்குள்ள தேடு சுரக்கேதடிய கண்ணமா பொன்னமா நம்ம தமராக்கி கிராமத்தில் பொன்னம்மா.